யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கிறார்கள் றிவிஸ் மற்றும் தக்ஷனா. வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு பேரும் உங்களை பேர் சொல்றீங்களா எங்களுக்கு? முதலாவது தக்ஷனா சொல்றீங்களா? உங்களுக்கு என்ன பேர்?
தக்ஷனா.
தக்ஷனா. தக்ஷனோட அப்பாவுக்கு என்ன பேர்?
கிருஷ்ணகுமார்.
அம்மாக்கு?
நிரூஜினி.
பிள்ளையோட அப்பா என்ன செய்யறார்?
Auto driver.
Auto driver. அம்மா?
Tailoring and cooking.
Tailoring and குக்கிங்கா? குக்கிங்னா உங்களோட அம்மா உங்களுக்கு மட்டும் சமைச்சு தராவா, எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறோம்?
எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறோம். உங்களோட அம்மா கொண்டாட்ட விட்டு எல்லாம் சமைச்சு தருவாவா? சரி தக்ஷனா, நீங்க எங்க பிறந்த நீங்க?
நீர்கொம்புல.
சரி அச்சா பிள்ளை, பிள்ளைக்கு யார் தம்பி அண்ணா தங்கச்சி யாராவது இருக்கணுமா?
இல்ல.
நீங்க மட்டும்தானே வீட்டை? பிள்ளை யாரோட விளையாடுற நீங்க வீட்டை?
அம்மம்மாவை.
அம்மம்மா இருக்கிறாவா பிள்ளைக்கு?
ஓ.
சரி றிவிஸ், உங்களுக்கு என்ன பேர்?
லிவிஷ்.
பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
லண்டித் குமார்.
அம்மாக்கு?
தெபானி.
பிள்ளைக்கு தம்பி இருக்குதா? தம்பிக்கு என்ன பேர்?
ஆடிலன்.
ஆடிலன். அப்ப நீ தம்பியோட விளையாடுற நீரா வீட்டை? என்ன விளையாடுற நீ தம்பியோட? இப்படி தம்பி கலைப்பாரா? சரி தக்ஷனா, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
எக்கூலியம் ப்ரீ ஸ்கூல்.
சீலியம் ப்ரீ ஸ்கூல். யாரும் நீங்க ஸ்கூலுக்கு போற நீங்க?
அப்பாவுல.
அப்பா அப்பா கொண்டு போய் ஆட்டோவில் இருக்கிறவரா பிள்ளைய? பிள்ளைக்கு யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் ஸ்கூல்ல?
அனீனா, ராக்கேல், ஜெரீனா,
ம் ம் ம்
சர்வினா,
ம்
துடுசா.
துடுசா. சரி, பிள்ளையோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், பிள்ளைக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கா?
ஓ.
யார் பிள்ளையோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்?
அனீனா.
சரி, பிள்ளைங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? சரி பாடி காட்டுங்க.
Mummy and Daddy, I love you. Come to me when I call you. Give me a kiss when I ask you. Mummy and Daddy, I love you. I love you. Mummy and Daddy, I love you. Come to me when I call you. Give me a kiss when I ask you. Mummy and Daddy, I love you. I love you.
அச்சா பிள்ளை, பிள்ளைக்கு யார் இந்த பாட்டு சொல்லி தந்தது?
Sister.
Sister சொல்லுதுங்க. பிள்ளைக்கு அம்மா விருப்பமா அப்பா விருப்பமா? பிள்ளையாட்ட பிள்ளை, அம்மாட பிள்ளையா அப்பாட பிள்ளையா?
ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்குமா? கூட யாரை பிடிக்குமா? அம்மா விருப்பமா அப்பா விருப்பமா?
அம்மா.
அம்மாவே விருப்பமே.
அடிக்க மாட்டா.
பிள்ளைக்கு அப்பா அடிக்கிறவரா? ஏன் அடிக்கிறவர்?
குழப்படி.
குழப்படி செய்யற என்ன குழப்படி செய்யற நீர் வீட்டை?
அம்மாட பொருட்கள் எடுக்கிறேன் நான்.
அம்மாவோட பொருட்களை நீர் எடுக்கிற நீரா? ஏன் அம்மாவோட பொருட்கள் எடுக்கிற நீர்?
விளையாட.
அதுக்கு அம்மா அடிக்கிறல்ல அப்பாவை அடிக்கிறவர். சரி, பிள்ளையோட வீட்டு அம்மம்மா இருக்கிறல்ல, அம்மம்மா பிள்ளை கதையெல்லாம் சொல்றவாவா?
ஓ.
என்னத்தை பற்றிக்காக சொல்லுவா அம்மம்மா?
முயலும் மாமையும்.
வேற
மயிலும் சிங்கமும்.
சரி, பிள்ளைங்களுக்கு ஒரு கதை சொல்லி காட்டுறீரா? என்ன கதை சொல்ல போறீர்?
Crow story.
Grow story சொல்ல போறீரா? சரி சொல்லு.
Good morning all of you. The thirsty crow story. One sunny day there was a crow who was very thirsty. He searched for water here and there, but he couldn't find the water. At last he saw a pot, but the pot carried little water. He thought out to plan. He picked a stone one by one, the top into the pot. The water came up. He drank water happily. Thank you.
அச்சா புள்ள. சரி தக்ஷனா, நீங்க கோயிலுக்கு போற நீங்களா? எந்த கோயிலுக்கு போற நீங்க?
Alaikula
உங்க ஃபாதருக்கு என்ன பேர்?
Anandakumar.
சரி பிள்ளை, எப்ப இப்ப கோயிலுக்கு போற நீங்க?
Sunday.
சரி, இப்ப பிள்ளை இப்ப உங்களோட ஸ்கூல் டீச்சருக்கு என்ன பேர்?
Maluni teacher.
Malini டீச்சரா? பிள்ளை டீச்சரை விருப்பமா?
Home.
Teacher அடிக்கிறவா பிள்ளைக்கு? அடிக்கிற இல்லையா? நீங்க குட் கேர்ளா ஸ்கூல்ல? சரி, பிள்ளை வளர்ந்து பெருசாகி என்னவா வர போறீங்க?
டாக்டர்.
டாக்டரா வர போறீங்களா நீரே?
அம்மா சொன்னவ.
அம்மா சொன்னவ பிள்ளைய டாக்டரா வரணும்னு சொல்லி. ஏன் அம்மா பிள்ளை டாக்டரா வர விருப்பம்?
ஊசி போட.
ஊசி போடுற ஆக்களுக்கு ஊசி போடுறதுக்கு அம்மா உங்களை டாக்டரா வர சொன்னவாவா? அப்ப டாக்டரா வரண்டா என்ன செய்யணும்?
மருந்து கொடுத்து டெங்கு வந்தா ஊசி போடுறேன்.
டாக்டர் ஆகி நாங்க வந்து எங்களுக்கு மருந்து தருவீரா? சரி, அப்ப நாங்க வந்து உங்களுக்கு மருந்து காசுக்கு தருவீரா சும்மா தருவீரா?
சும்மா.
சும்மா தருவீரா? எங்களுக்கு மட்டும்தான் சும்மா தருவீரா இல்லாட்டி எல்லாருக்கும் சும்மா கொடுப்பீரா?
எல்லாருக்கும் சும்மா.
எல்லாருக்கும் சும்மா கொடுப்பீர் நீர் மருந்து. ரிவிஷ், எங்களுக்கு ஒரு ரைம் சொல்லி காட்டுறீரா நீர்? சொல்லு.
Mummy and Daddy, I love you. Come to me when I call you. You, you make it when I ask you.
அச்சா பிள்ளை, அப்ப பிள்ளை ஆட்ட பிள்ளை, அம்மாவோட பிள்ளையா அப்பாவோட பிள்ளையா?
அம்மா.
சரி தக்ஷணா வடிவம் மேக்கப் ELLAM பண்ணிக்கொண்டு வந்திருக்கு. யாரு பிள்ளைக்கு மேக்கப் பண்ணி விட்டது?
அம்மா.
அம்மாவா? அப்ப கண்ணுக்கு என்ன அடிச்சுக்கொண்டு வந்திருக்கிறேன்?
ஐப்ரோ.
ஐப்ரோவா? நீர் கண்ணு அம்மா அடிச்சு விட்டவாவா?
அம்மா.
அம்மா அடிச்சு விட்டவாவா பிள்ளைக்கு? அப்ப வாயில என்ன அடிச்சிருக்கிறீர்?
லிப்ஸ்டிக்.
லிப்ஸ்டிக்கா? கண்ணத்துல பிளஷ் அடிச்சு விட்ட நீரா?
பிளஸ்.
பிள்ளைக்கு மேக்கப் பண்றது விருப்பமா? விருப்பமா பிள்ளைக்கு? தக்ஷணா கூட டிவி பாக்குற நீரா? டிவி பாக்க என்ன பாக்குற நீர்?
கார்ட்டூன்.
கார்ட்டூனா? என்ன கார்ட்டூன் விருப்பம் பிள்ளைக்கு?
Dora cartoon.
Dora கார்ட்டூனா விருப்பம்? டோரா கார்ட்டூன் எந்த டிவில போறது?
சுத்தி டிவி.
சரி, அப்ப பிள்ளை வேற ஒண்ணும் பாக்கலையா? பாட்டு படம் ஒண்ணும் பாக்குற இல்லையா?
பார்க்குறேன்.
உங்களுக்கு ஒரு சினிமா பாட்டு பாடி காட்டுறா?
அந்த அறிவிப்போல் அம்ம தருவாளே, சின்ன அரிக்கும் என்று சொல்வாளே, நீ இதுமே இதுமே நீ ஆசனோட என்னோட உன்னோட பத்தி சித்தாரா ஏ பார்வை உன்னோட உம்பொம்மை கண்ணோட பேசாமல் விண்ணோடு நாம் இரண்டு போவோம். ஆடாரா அடியாடாரா.
அச்சா பிள்ளை, இது என்ன படத்துல இந்த பாட்டு வந்தது?
சித்தா.
சித்தா படம் பார்த்த நீரா நீர்? சரி பிள்ளை சிங்கள கிளாஸுக்கு போறோம் நீரா. பிள்ளை சிங்களம் விருப்பமா?
ஓ.
தமிழ் விருப்பமா சிங்களம் விருப்பமா? பிள்ளை சிங்களம் தானே விருப்பம், தமிழ் விருப்பம் இல்லையா?
சிங்கள.
ஏன் அம்மம்மா சிங்களம் சொல்லி தரவா?
அம்மம்மா சொல்லி தரவா.
அம்மம்மாக்கு என்ன சிங்களம் தெரியும்?
சின்ன வயசுல படிச்சவா.
அப்படி தங்களுக்கு ஒரு சிங்கள படம் படிச்சு காட்டுறீரா?
මගේ පුංචි තාරා පී පී ගේවා හොද්ද රඩු පාටයි එංග සුරු පාටයි අර අරු පේන සීතල වතුරේ අත්තතු සලමින් පීන පීන නෑවා.
சரி பாட்டு பாடிட்டு எனக்கு இது என்னன்னு விளங்கல, என்னன்னு சொல்றீரா?
தொண்டு சிவப்பு கலர், உடம்பு வெள்ளை கலர்.
ஆ ஆ யாருக்கு?
தரா.
தாராக்கா? உங்க தாரா தெரியுமா?
ஃபோனில் பார்த்து.
போன்ல பாக்குற நீரா நீர்? ஆட்ட போன்ல பாக்குற நீர்?
அம்மாட ஃபோனில் பார்த்து அந்த பாட்டில் பார்க்குறேன் நான்.
உமக்கு யாரும் எடுத்து தரது போன்ல பாட்டெல்லாம்?
அப்பா.
சரி பிள்ளை அப்பாவோட ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வீட்டில இருந்து என்ன செய்யற நீர்?
விளையாடுறேன்.
யாரோட விளையாடுற நீர்?
அப்பா ஓலியும் அம்மா ஓலியும்.
அப்பாவோடையும் அம்மம்மாவோடையுமா?
அம்மம்மா.
என்ன விளையாடுற நீர்?
ஓடி பிடிச்சி.
அம்மம்மா ஓடி பிடிச்சி விளையாடுவா உங்களோட? அம்மம்மா கேம் நம்மளோட ஓடி பிடிச்சி விளையாட. சரி தக்ஷனாக்கு பர்த்டே வர போதல்ல, அப்ப பிள்ளைக்கு birthday April twentieth உங்களுக்கு பர்த்டே.
April twenty.
அப்ப நீ பர்த்டேக்கு என்ன செய்ய போறீர்?
மாமா கூட்டிட்டு ஃபிஷ் டேங்க் வாங்க போகிறேன்.
ஃபிஷ் டேங்க் வாங்க போறீரா? பிள்ளைக்கு ஃபிஷ் வளர்க்க விருப்பமா?
ஓ.
பிள்ளை அப்ப வீட்டை மீன் வளர்க்குறீங்களா? வேற மீன் விட்ட அப்ப இனிதான் மாமாவோட போய் வாங்க போறீங்களா மீன்?
இல்லை.
பிள்ளையோட மாமா அங்க இருக்கிறார்.
அவரோட வீட்டில்.
அப்ப நீ மாமா விட்ட போற இல்லையா?
போகிறேன்.
மாமா விட்ட யாரு இருக்கினா?
டெய்ஸி அம்மம்மா, தமிழ் ஆண்டி, காவியா அக்கா.
காவியா கூட நீ போய் விளையாடுற நீரா?
ஓ, ஒரு சில நேரம் வீட்டுக்கு போனேன் விளையாடுறேன்.
சில நேரம் போய் விளையாடுற நீர். காவியா கூட என்ன விளையாடுற நீர்?
ஃபுட்பால்.
எங்க பழகி நீர்?
பின்னெல்லாம் ஸ்கூலில் சொல்லி தரவேன்.
வேற என்ன ஃபுட்பால் மாதிரி வேற என்ன விளையாட்டு சொல்லி தரவி ஸ்கூல்ல?
அம்மா அப்பா வாரத்துக்கு அப்புறம் கெரியந்து செஸ் விளையாடுற செஸ் விளையாட்டு முடிஞ்சிருவோம்.
செஸ் எல்லாம் தெரியாது, என்னென்ன விளையாடுன்னு சொல்றீரா?
இந்த பக்கம் ஒயிட் இருக்கும், இங்கே இங்கே பக்கம் ப்ரௌன் இருக்கும்.
ஆ
ஒரு ஆள் இதை எடுத்து அங்கால் அடிச்சா வின் ஒரு ஆள்.
ஒரு ஆள் எடுத்து அங்கால அடிச்சா வின்னா? அப்ப நீர் வின் பண்ற நீரா இல்லாட்டி லாஸ் பண்ற நீரா? நீர் வின் பண்ற நீர். இப்ப தக்ஷன் உங்களுக்கு இன்னொரு பாட்டு பாடி காட்டுறீரா?
අඟර දඟර ගොඩි හාමිගේ වත්ත ලස්සනයි. අඟර දඟර ගොඩි හාමිගේ වත්ත ලස්සනයි. පිමැරිගේ වෙදරිගේ මල් පිපිලා පොඩි වගේ. පිමැරිගේ වෙදරිගේ මල් පිපිලා පොඩි වගේ. අඟර දඟර පොඩි හාමිගේ බත්ත ලස්සනයි. අඟර දඟර කොඩි හාමිගේ බත්ත ලස්සනයි. වල් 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 වල්පතියා කෑගසයි. අංගර දංගර පොඩි ආමිගේ බත්ත ලස්සනයි. අංගර දංගර පොඩි ආමිගේ බත්ත ලස්සනයි. පිමඩිගේ වතරගේ මල් පිපිලා පොඩි වගේ. පිමඩිගේ වතරගේ මල් පිපිලා පොඩි වගේ. අංගර දංගර පොඩි ආමිගේ බත්ත ලස්සනයි. අංගර දංගර පොඩි ආමිගේ බත්ත ලස්සනයි. ඥාම් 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 පුස්පතියා කෑගසයි. ඥාම් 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 පුස්පතියා කෑගසයි. අංගර දංගර පොඩි ආමිගේ අත්ත ලස්සනයි. අංගර කංගර පොඩි ආමිගේ බත්ත ලස්සනයි. බිම්බඩිගේ වතරගේ මල් පිපිලා පොඩි වගේ. ඉමඩිගේ වතරගේ මල් පිපිලා පොඩි වගේ. අංගර දංගර කංගර වත්ත ලස්සනයි. අංගර දංගර පොඩි ආමිගේ වත්ත ලස්සනයි.
அச்சா பிள்ளை, அப்ப நீங்க இப்ப நீர்கொழும்புக்கு போற இல்லையா? ஏன் போற? லீவுக்கு ஸ்கூல் லீவுக்கெல்லாம் நீர் போற இல்லையா? அங்க இங்க வந்துட்டீங்க, அப்ப நீ அங்க போக மாட்டீங்க.
இங்க வந்துட்டோம்.
பிள்ளை வரைக்கும் சாப்பிட்டா வந்த நீர்
இல்ல, நேரம் போச்சு சாப்பிட.
நேரம் போயிட்டா சாப்பிடுறதுக்கு. ஏன் இங்க வேற ஒண்ணு மட்டும் நீர் சாப்பிடாம வந்துட்டீரா?
இங்க வேற ஒன்றும்
அப்ப ஸ்கூலுக்கு போயிலையா நீர்?
போனேன்.
ஸ்கூலுக்கு போயிட்டு
வந்து புது புது யூனிஃபார்ம் போட்டுன்னு இங்கே வந்துட்டேன்.
யார் வாங்கிட்டு வந்தது பிள்ளை புதுச்சட்டை?
அம்மா கடையில் துணி எடுத்து தச்சு தந்தவா.
அம்மா கடையில துணி எடுத்து அம்மா உமக்கு தச்சு தந்தவா இந்த யூனிஃபார்ம்? வேற என்ன தச்சு தரவா அம்மா பிள்ளைக்கு?
அம்மாவோட பர்த்டேக்கு என்ன போட்டேன்.
அம்மாட பர்த்டேக்கும் உம்மாட பர்த்டேக்கும் அம்மா தச்சு தர. அம்மாட பர்த்டேக்கும் உங்க அம்மா தச்சு தருவா உடுப்பு. அப்ப நான் கொண்டு வந்து வந்தா உங்களுக்கு தச்சு தருவா உங்களோட அம்மா? சும்மா தச்சு தருவாவா?
இல்லை,
சும்மா தச்சு தர மாட்டாவா அம்மா? ஏன்?
ஆக்கள் துணி கொண்டு வந்து தைக்க சொன்னா தச்சு முடிஞ்சோனாவே காசு கொடுக்க அம்மா காசு கொடுக்கணும்.
அவன் காசு கொடுக்க அம்மா காசு கொடுக்கணுமா? ஏன்?
துணி கொண்டு வந்து கொடுத்தா.
இவனோட அம்மா எனக்கு என்ன தச்சு தருவா? நான் வந்து துணி தந்தேன்டா.
சாரி போடு துணியில தச்சு தருவா.
சாரி துணியில தச்சு தருவா அம்மா? வேற என்ன தச்சு தருவா?
உடுப்பு தச்சு தருவா. வீட்டுக்கு போகிற உடுப்பு.
வீட்டுக்கு போற உடுப்பு தச்சு தருவா. சரி, அப்ப அம்மாட பிள்ளை எப்ப சமைக்கிறவா? து தச்ச என்ன சமைச்சு கொடுக்குறவா ஆக்களுக்கு?
ஆக்களுக்கு அம்மா அப்பா எனக்கு அம்மா மகள் சமைச்சு கொடுக்குறா.
அம்மா செய்ற சாப்பாடு என்ன விருப்பம் பிள்ளைக்கு?
எனக்கு சோறு விருப்பம்.
வேற சோறு ரைஸும் விருப்பமா?
ரைஸு
வேற ஒண்ணும் அம்மா டேஸ்டா சமைக்க மாட்டாவா?
சமைப்பா.
சரி, அப்ப நீங்க அம்மா பிள்ளை வீட்டு அம்மாக்கு ஹெல்ப் பண்ற நீங்களா?
இல்லை,
வேலை செய்து கொடுக்குற இல்லையா அம்மாக்கு? அம்மா கேக்குற இல்லையா பிள்ளைய வேலை செய்து தர சொல்லி?
கேட்கிறவா.
ஒன்று தான் கேட்குறவ, அடுத்து கொடுக்குறேன்.
என்ன கேக்குறவ? ஒன்று தான் கேக்குறவா?
புளி கேட்குறவ.
புளி எடுத்து தர சொல்லி கேக்குறவாவா? யார் உங்களுக்கு இப்படி தலையெழுத்து விட்டது?
அம்மா.
அம்மா அழுத்து விட்டவாவா? அப்ப நம்மள தலைமுடி வளர்க்கறது விருப்பமா? பெரிய ஸ்கூலுக்கு போனா மட்டும் சொல்லிடுவீங்க, என்ன செய்வீர்?
பரவாயில்ல.
சரி தக்ஷன், எங்களுக்கு கிறிஸ்மஸ் ஸ்டோரி சொல்லி காட்டுறீரா? கிறிஸ்மஸ் என்னது?
ஏசப்பா பிறக்கிறதா.
பிறக்கிற நாள் கிறிஸ்மஸ். அப்புறம் இந்த முறை கிறிஸ்மஸுக்கு என்ன செய்த நீ?
கிறிஸ்மஸ்க்கு புது உடுப்பு போட்டு மருந்து ஏசப்பாக்கு பத்தி ஸ்வீட் எல்லாம் செய்கிறேன்.
ஆ, ஸ்வீட் எல்லாம் செய்யற நீரா நீர்? சரி, அப்ப உங்களுக்கு கிறிஸ்மஸ் ஸ்டோரி சொல்லி காட்டுறீரா?
Good morning, all of you. Christmas, Christmas is celebrated on twenty-fifth December every year. On this day, the celebrate the birthday of Jesus Christ. On this day, people decorate Christmas tree and their home with colorful room, lights and ribbons. Santa Claus brings gifts for children on Christmas. Thank you.
இவ்வளவு நேரமும் எங்களுடன் கலையகத்தில் இணைந்து தமது மழலை மொழியால் எங்களை மகிழ்வித்த சிறார்களுக்கு எமது நன்றிகள். உங்களுடைய சிறார்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற நீங்கள் விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது என்ற இலக்கத்தினூடாக எங்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.